وسلم. بسم الله الرحمن الرحيم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, மூன்று அமல்களை நீங்கள் செய்யுங்கள், நிம்மதியான முறையில் சலாமத்தான முறையில் நீங்கள் சுவனத்தில் நுழைந்து விடலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அதில் முதலாவது அமல் அஃஷுஸ் சலாம், நீங்கள் சலாமை பரப்புங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நாம் தெரிந்தவராக இருந்தாலும் தெரியாதவராக இருந்தாலும் அனைவரிடத்திலும் நாம் சலாத்தை சலாமை பரப்ப வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது அமலை சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது வஅத்இமுத் துஆம், பிறருக்கு உணவளியுங்கள், பிறர் பசிக்கின்ற நிலைமையில் கேட்கின்ற உணவுகளை நீங்கள் உணவளியுங்கள் என்பதாக இரண்டாவது அமலை சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவது வஸல்லு பில்லைல் வன்னாசு நியாம், மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற சமயத்தில் இரவிலே எழுந்து நீங்கள் தொழுங்கள், நீங்கள் சலாமை பரப்புங்கள், நீங்கள் உணவளியுங்கள். மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற சமயத்தில் இரவு நேரத்தில் எழுந்து தொழுங்கள். ததுஹுலுல் ஜன்னத பிஸ்ஸலாம், சலாமத்தான முறையில் நீங்கள் சுவனத்தில் நுழைந்து விடலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு மூன்று அமல்களை கற்றுத் தருகிறார்கள். அஃசுஸ் சலாம், சலாமை பரப்பது பரப்புவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அலாமன் அரஃப்த வமல்லம் தஅரிஃப், பார்த்த மூஞ்சியா இருந்தாலும் சரி, பார்க்காத மூஞ்சியாக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் இடத்தில் சலாமை பரப்ப வேண்டும். சலாம் என்பது சொல்வது சுன்னத், ஒருத்தர் சொல்றது நபியுடைய சுன்னத், ஒருத்தர் சொல்லிட்டாரு அதுக்கு பதில் சொல்வது என்பது வாஜிப் என்பதாக நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். முதல்ல யார் சலாமை சொல்கிறாரோ அவரிடத்தில் அவருடைய உள்ளத்தில் பெருமை இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். நபியினுடைய சமூகத்துக்கு ஒரு மனிதர் வருகிறார். ஒரு மனிதர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடுறார். ரசூல்லா பத்து என்பதாக கூறுகிறார். ரெண்டாவது இன்னொரு மனிதர் வருகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உட்கார்ந்துடுறார். ரசூல்லா இருபது என்பதாக சொல்கிறார் சொல்கிறார்கள். மூன்றாவதாக ஒரு மனிதர் வருகிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹும் சொல்றாரு.
ரசூலுல்லாஹ் முப்பது என்பதாக சொல்கிறார்கள். சஹாபாக்கள், யா ரசூலுல்லாஹ், முதலாவதாக ஒரு மனிதர் வந்தார், பத்து என்பதாக கூறினீர்கள். இரண்டாவதாக ஒரு மனிதர் வந்தார், இருபது என்று கூறினீர்கள். மூன்றாவதாக ஒரு மனிதர் வந்தார், முப்பது என்று கூறுகிறீர்கள். என்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கின்ற பொழுது, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று அவர் சொன்னார், அவருக்கு பத்து நன்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்பதை சேர்த்து சேர்த்து சொன்னார், அவருக்கு இருபது நன்மை. முழுவதுமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று முழுவதுமாக சொன்னார், அவருக்கு முப்பது நன்மை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். சரி, நம் சலாம் சொல்றோம். சலாம் சொல்லி ஒருத்தர் பதில் சொல்லலைன்னா நம்முடைய மனசு என்னடா நம்ம சலாம் சொல்லி சலாம் சொல்லாம போறாரு, பதில் சலாம் சொல்லாம போறாரு அப்படின்ற ஒரு மனசு வரும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒருத்தர் சலாம் சொல்லி அவர் அதற்கு பதில் சொல்லவில்லை என்றால் பதில் மலக்குமார்கள் சொல்கிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் வீடுகளில் நுழையும் போது கூட சலாமை சொல்ல வேண்டும். ஒரு தந்தை மகனுக்கு, ஒரு கணவன் மனைவிக்கு, எந்த வீட்டில் சலாமை பரப்பப்படுத்து பரப்பப்படுகிறதோ அந்த வீட்டில் நிம்மதியும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் இறங்குகிறது என்று இறங்குகிறது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே நாம் முதலில் நமது வீடுகளில் நாம் பழக்க வேண்டும் சலாம் சொல்லும் பழக்கத்தை என்பதை நமக்கு உலமாக்கள் கற்றுத் தருவார்கள். எனவே நாம் அதிக அதிகமாக சலாமை சொல்லி உணவுகளை உணவளித்து நாம் இரவு நேரங்களில் தொழுது சொர்க்கத்தில் நுழைகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
بكلمات الله التامة كلها من شر ما خلق.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا السماء
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
بكلمات الله التامة كلها من شر ما خلق.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا السماء.
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
أعوذ بكلمات الله التامة كلها من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا السماء.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹ்.